அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன்,
அவர்கள் குறுகி போவதில்லை.
அவர்கள் குறுகி போவதில்லை.
அவர்களை மகிமைப்படுத்துவேன்.
அவர்களை மகிமைப்படுத்துவேன்,
அவர்கள் சிறுமைப்படுவதில்லை.
அவர்கள் சிறுமைப்படுவதில்லை. அல்லேலூயா. இந்த மாதம் ஆண்டவர் சபையை பார்த்து சொல்லுகிறார், உங்களை பார்த்து சொல்லுகிறார், அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன். அல்லேலூயா. அவர்கள் குறுகி போவதில்லை, அவர்களை மகிமைப்படுத்துவேன், அவர்கள் சிறுமைப்படுவதில்லை. எத்தனையோ சந்தர்ப்பத்துல, எத்தனையோ சூழ்நிலையில நாம குறுகி போய் நாம சிறுமைப்படுத்தப்பட்டோம். அல்லேலூயா. ஆண்டவர் இந்த மாதம் நம்மை பார்த்து, சபையை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்களை வர்த்திக்க பண்ண போகிறேன், நான் உங்களை மகிமைப்படுத்த போகிறேன். நீங்கள் குறுகினது போதும், நீங்கள் சிறுமைப்பட்டது போதும், நீங்கள் குறுகி சிறுமைப்பட்டு வேதனைப்பட்டதெல்லாம் போதும், நான் உங்களை வர்த்திக்க பண்ண போகிறேன். ஒரு கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை நான் உங்களுக்கு கட்டளையிட போகிறேன். ஆமென். நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய் என்று சொல்லுகிற ஆசீர்வாதத்தை நீ சுதந்திரிக்கும்படிக்கு நான் உன்னை வர்த்திக்க பண்ண போகிறேன். அல்லேலூயா. உன்னை நான் பெருக பண்ண போகிறேன். ஆமென். இப்போ எந்த ஒரு வாக்குத்தத்தத்தையும் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டுமானால் அந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரித்துக் கொள்ள கொள்ளும்படியான ஒரு ஆலோசனை கர்த்தருடைய வார்த்தையில மறைந்திருக்கும். எந்த வாக்குத்தத்தத்தை எடுத்தாலும் இந்த வாக்குத்தத்தம் உன் வாழ்க்கையில நிறைவேற வேண்டுமானால் நீ இப்படி செய். நீ எனக்கு ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுக்கும்போது நான் உன்னை திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக்குவேன், அதனால நீ இஷ்டத்துக்கு அலை அப்படின்னு நான் சொன்னாரு. நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. எந்த வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் சொன்னாலும் அந்த வாக்குத்தத்தத்தை நாம சுதந்திரித்துக் கொள்ளும்படிக்கு சில ஆலோசனைகளை தருவார். நிறைய தேவ பிள்ளைகள் என்ன தெரியுமா, இந்த மாசம் ஆண்டவர் வாக்குத்தத்தம் சபையில ஆராதனையில சொன்ன வாக்குத்தத்தம் ஒன்னா இருக்கு, என் வாழ்க்கையில நடக்கிறது அதுக்கு மாறா இருக்குது அப்படி சொல்றவங்களை பார்த்திருக்கீங்களா? நான் சொல்றேன், இந்த வாக்குத்தத்தத்தை எரேமியாவின் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரத்தின் பத்தொன்பதாம் வசனத்தின் பின்பகுதியை கர்த்தர் நான் உங்களை வர்த்திக்க பண்ணுவேன், நீங்கள் குறுகி போவதில்லை, நான் உங்களை மகிமைப்படுத்துவேன், நீங்கள் சிறுமைப்படுத்தப்படுவதில்லைன்னு சொல்லும் போது, சிறுமைப்படுவதில்லைன்னு சொன்ன அந்த வார்த்தையை நீங்கள் சுதந்திரிக்க வேண்டுமானால் அதற்கு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அல்லேலூயா. அந்த வசனத்தை முழுசா வாசிக்கும் போது அதுக்கு மேல சொல்லுது, அவைகளிலிருந்து ஸ்தோத்திரமும் ஆடல் பாடல் சத்தமும் என்ன பண்ணும், புறப்படும். அல்லேலூயா. ஸ்தோத்திரமும் ஆடல் பாடல் சத்தமும் புறப்படும். நான் இதையே இந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்கிறதுக்கான ஆலோசனையா எடுத்துக்கிறேன்.
ஒரு தேவ பிள்ளை தேவனை துதிக்கும்படி அவர்கள் கடமைப்பட்டவர்கள். அல்லேலூயா. அவர்கள் தேவனை துதித்தார்கள். அப்படி வசனத்துல வாசிச்சிருக்கோம்ல, ஸ்தோத்திர பாடல்களை பாடினார்கள். வானத்திலிருந்து தூதர்கள் வந்து இயேசு பிறந்தப்ப தேவனை துதித்தார்கள், புகழ்ந்தார்கள். அல்லேலூயா. அந்த மேய்ப்பர்கள் வந்து இயேசுவை தரிசித்து அவரை பணிந்து கொண்டார்கள். தேவனுடைய பிள்ளைகள் எப்பொழுதும் தேவனை ஸ்தோத்தரிக்கிறவர்களாகவும் தேவனை துதித்து பாடுகிறவர்களாகவும் இருக்க வேண்டும். இந்த மாதம் ஆண்டவர் தந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்கணும்னா நாம் அவரை துதிக்கிறவர்களாக முதல்ல இருக்க வேண்டும். துதிக்கிறதுனா ரொம்ப ஈஸியாயிடுச்சு. ஆபிரகாம் கிட்ட சொன்ன மாதிரி எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனா இருந்து பெரிய பெரிய ஒரு வேலையை ஆண்டவர் ஒப்பு கொடுப்பாரு. பார்த்தா என்ன சொல்றாரு? உங்க சபையில இருந்து, உங்க உள்ளத்துல இருந்து, உங்க குடும்பத்துல இருந்து துதியின் சத்தமும் ஆண்டவரை துதித்து பாடுகிற ஆடல் பாடல் சத்தமும் புறப்பட வேண்டும். ஆனா ஆண்டவர் கொடுக்கிற ஆலோசனைகள்லயே, ஆண்டவர் கொடுக்கிற ஆஹ் சட்டங்கள்லயே கொஞ்சம் ரொம்ப கடினமான ஒரு சட்டம் இருக்குமானா அது இதுதான். அல்லேலூயா. என்ன இது, தேவனை துதிக்கிறது கஷ்டமா? உண்மைதான். அனே நம்முடைய குடும்பங்கள்ல, நம்முடைய சபையில, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில நமக்கு சில போராட்டங்கள் வரும்போது நம்மளால என்ன பண்ண முடியாது? தேவனை துதிக்க முடியாது. நீங்க வேதத்துல பாத்தீங்கன்னா, எங்களுக்கு சீயோனுடைய பாட்டு சூப்பரா இருக்கும், நாங்க கேட்டிருக்கோம். பாபிலோன்காரங்க கேக்குறாங்க, பாபிலோன் அரசாள்றவங்க கேக்குறாங்க, சீயோனுடைய பாட்டை நாங்க கேட்டிருக்கோம், எங்க கொஞ்சம் பாடுங்க நல்லா இருக்கும். அவங்கள எங்களால பாட முடியாது, நாங்க அடிமைகள் ஆயிட்டோம். எங்க கிணறுங்களெல்லாம் கொண்டு என்ன பண்ணிட்டோம்? அலரி செடிகள்ல நாங்க வைத்து விட்டோம். அதனால எங்களால என்ன பண்ண முடியாது? பாட முடியாது. இப்ப எங்களால துதிக்க முடியாது. சங்கீதக்காரர் சொல்லுவாரு, நீர் எங்களை என்னை விடுதலை ஆக்குங்க, அப்பொழுது நான் உங்களை துதிப்பேன். இல்லையா? ஏன்னா ஒரு கட்டு, ஒரு வேதனை, ஒரு வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா எந்த மனுஷனாலையும் அந்த நேரத்துல என்ன பண்ண முடியாது. ஆனா ஆண்டவர் என்ன தெரியுமா விரும்புகிறாரு? நம்ம எப்பொழுதும் கர்த்தரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். அல்லேலூயா. எல்லாவற்றுக்காகவும் நம்ம கர்த்தரை என்ன பண்ணணும்? ஸ்தோத்தரிக்க வேண்டும். நம்ம இடைவிடாமல் அவரை துதிப்பதும் ஆராதிப்பதுமாய் இருக்க வேண்டும். இது முடியாது, பிரச்சனை வரும்போது என்ன பண்ண முடியாது. ஆனா நமக்கு ஆண்டவர் பைபிளை கையில கொடுத்துட்டு இந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். பவுலையும் சீலாவையும் அநேக அடி அடித்து அவர்களை காவலில கொண்டு போய் வைத்து தொழு மரத்துல அவர்களை மா அவருடைய கால்களை என்ன பண்ணாங்களா? தொழு மரத்துல மாட்டி வைத்தார்கள். அப்படி அந்த சமயத்துல ஒரு மனுஷனால, ரெண்டு ரெண்டு தேவ மனிதர்களால கர்த்தரை துதித்து பாடி ஜெபிக்க முடியுமானால், இந்த மாதம் ஆண்டவர் சொல்றார், துதிக்கவே முடியாதுன்ற சூழ்நிலை வரப்போகுது.
ஆண்டவரை பாடி மகிமைப்படுத்தவே நாங்க ஆராதனை நடத்தும் போது படுற பாடு இருக்குமே. வீட்டுல என்ன பிரச்சனையோ தெரியாது. சிலர், எல்லாரையும் சொல்ல, சிலரு வீட்டுல என்ன பிரச்சனையோ தெரியாது, அது ஆண்டவருக்கு மட்டும்தான் தெரியும். இங்க வந்து அப்படி நிப்பாங்க, அவங்களால பாட முடியாது. ஒரு பக்கம் கோபமா வந்தாலும் இன்னொரு பக்கம் ஐயோ பாவம் அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ தெரியலையே, ஆண்டவரை பாட வந்துட்டோம், சபைக்கு அவரை துதிக்க வந்துட்டோம், ஆனா துதிக்காம அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்காங்களே அப்படின்ற ஒரு பாரம் வரும். இந்த மாதம் நான் சொல்றேன், எல்லாவற்றுக்காகவும் கர்த்தரை துதிக்க போகிறோம். ஆமென். நம்ம குடும்பத்துல எது நடந்தாலும் அது என்னை எதுவும் பண்ண முடியாது. ஆண்டவர் என் கூட இருக்கிறபடியினாலே அவருடைய வாக்குத்தத்தம் என் என் வாழ்க்கையில நிறைவேறிய தீரும். அதனால என்ன நடந்தாலும், அது நஷ்டமோ லாபமோ, அது இன்பமோ துன்பமோ, எதுவா இருந்தாலும் நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்க போகிறேன். ஆமென். அப்படி ஸ்தோத்திரிக்கிறவங்கள இடத்துல இருந்துதான், அப்படி ஸ்தோத்திரிக்கிறவர்கள் இடத்துல இருந்துதான் அந்த துதி புறப்பட்டு வரும். அல்லேலூயா. அந்த துதியின் சத்தமும் ஆடல் பாடல் சத்தமும் என்ன பண்ணும்? புறப்பட்டு வரும். ஒரு சின்ன பிரச்சனை வந்து நம்மளை சோர்வடைய வைத்ததுன்னா நம்மளால கர்த்தரை என்ன பண்ண முடியாது? துதிக்க முடியாது. யாருக்கெல்லாம் ஆண்டவர் சொன்னது போல நாம் வர்த்திக்க பண்ணப்படணும், நாம் மகிமைப்படுத்தப்படணும். இல்ல நம்ம ரொம்ப சிறுமை குறுகிட்டோம், ரொம்ப நம்ம என்ன பண்ணிட்டோம், சிறுமைப்படுத்தப்பட்டுட்டோம். ஆனா இந்த மாத ஆண்டவர் சொல்றாரு, நீங்க சிறுமைப்பட்டதெல்லாம் போதும், நான் உங்களை உயர்த்த போகிறேன், நான் உங்களை என்ன பண்ண போறேன், ஆசீர்வதிக்க போகிறேன், நான் உங்களை வர்த்திக்க பண்ண போகிறேன், உங்களை மகிமைப்படுத்த போகிறேன். ஒரு தேவ மனுஷனை வேதத்துல நாம் பார்த்து நாம முடிக்க போகிறோம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்தின் பனிரெண்டாம் வசனத்தை வாசிங்களேன். நான் உங்களை வர்த்திக்க பண்ணுவேன், நான் உங்களை மகிமைப்படுத்துவேன் ஆண்டவர் சொன்னார்னா, கர்த்தரால் வர்த்திக்கப்பட்டு வர்த்திக்க பண்ணப்பட்டு ஆசீர்வதிக்கப்பட்ட மகிமைப்படுத்தப்பட்ட ஒரு மனுஷன், அவரை குறித்து வாசிப்போம்.
ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான்.
ஈசாக்கு அந்த தேசத்தில என்ன பண்ணா? விதை விதைத்தான்.
கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால்
கர்த்தர் ஈசாக்கை வர்த்திக்கும்படி மகிமைப்படும்படி ஆசீர்வதித்ததினால்
அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலன் அடைந்தான்.
அந்த வருஷத்தில் அவன் என்ன பண்ணா? நூறு மடங்கு பலனடைந்தான். அடுத்த வசனம்,
அவன் ஐஸ்வர்யவானாகி
அவன் ஐஸ்வர்யவானாகி, இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம், வர வர விருத்தி அடைந்து.
வர வர விருத்தி அடைந்து
கர்த்தர் வர்த்திக்க பண்ணதினாலே வர வர நான் அந்த அந்த வருஷத்துல, எந்த வருஷத்துல விதை விதைத்தானோ அந்த வருஷத்துல நூறு மடங்கு அவன் அறுவடை செய்யும்படி ஆண்டவர் அதை விளைய செய்தாரு அப்படின்னு தான் நம்ம அந்த வசனத்துல வாசிச்சோம்.
விருத்தி அடைந்து
அடுத்த வசனம் சொல்லுது, அந்த வருஷம் மட்டுமில்ல, வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான்.
மகா பெரியவன்.
கர்த்தராலே மகிமைப்படுத்தப்பட்டான். அல்லேலூயா. இந்த மாதம் நான் உங்களுக்கு சொல்றேன், என்ன சூழ்நிலை வந்தாலும் நீங்கள் முறுமுறுக்காமல் கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவரை நீங்க உயர்த்துங்க, அவரை பாடி துதியுங்கள். அல்லேலூயா. நிறைய வீட்டுல எல்லாம் பாட்டு சத்தம் கேட்கறது இல்ல, சண்டை சத்தம் தான் கேக்குது. நிறைய வீட்டுல வந்து அடிக்கடி என்னது தேவையில்லாத சண்டையும் குழப்பமும் இந்த சத்தங்கள் தான் வெளியில வந்துகிட்டு இருக்கு. நம்ம தேவனுடைய பிள்ளைகளா இருந்தா நம்ம வீட்டுல இருந்து துதியின் சத்தம் மட்டும்தான் வெளியில வரணும். அல்லேலூயா. பிரச்சனைகள் இல்லாத வீடே கிடையாது. பிரச்சனைகள் இல்லாத வீடே கிடையாது. பிரச்சனையின் சத்தம்லாம் புறப்படக்கூடாதான் வீட்டுல இருந்து. ஆமென். அல்லேலூயா. தேவனை துதிக்கிற துதியின் சத்தம் நம்முடைய வீடுகள்ல இருந்து புறப்பட வேண்டும். நம்முடைய இருதயத்திலிருந்து அது புறப்பட வேண்டும். அல்லேலூயா. இந்த ஈசாக்கு விதை விதைத்து நூறு மடங்கு அதை ஆண்டவர் விளைய செய்ததனுடைய ரகசியத்தை நாம் பார்த்து நாம முடிக்க போகிறோம். முதல் காரணம், ஒரு மூன்று காரணத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். முதல் காரணம், ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரத்தின் பத்தொன்பதாம் வசனத்தை வாசிங்களேன். இது காரணமா இல்ல, ஆனா நம்ம எல்லாருக்கும் நம்ம எல்லாரையும் உற்சாகப்படுத்தக்கூடிய ஒரு வசனம் தான். ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரத்தின் பத்தொன்பதாம் வசனம்.
அப்பொழுது தேவன், உன் மனைவியாகிய சாராள் நிச்சயமாய் உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள்,
ஆபிரகாமுக்கு முதிர் வயதாகி இனி குழந்தை அவரால் பிறக்க முடியாது அப்படின்னு சொல்லி இருக்கும்போது ஆண்டவர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, உன் மனைவியாகிய சாராய் நிச்சயமாய் உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள்,
அவனுக்கு ஈசாக்கு என்று பெயரிடுவாயாக.
அவனுக்கு ஈசாக்கு என்று பெயரிடுவாயாக.
என் உடன்படிக்கையை அவனுக்கு அவனுக்கும் அவனுக்கு பின்வரும்.
போதும் போதும் போதும். ஈசாக்கு என்று பெயரிடுவாயாக. இந்த வார்த்தைய நான் கொஞ்சம் கவனிக்க ஆரம்பிச்சேன். ஈசாக்கு அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? ஈசாக்குனா அவங்க அம்மா, அதாவது இந்த வார்த்தையை நல்லா கவனிங்க. தேவன் வந்து தூதரை அனுப்பி ஆபிரகாமை சந்தித்து இன்னும் ஒரு உற்பவ காலத்துல சாரா என்ன பண்ணுவாங்க, கர்ப்பவதி ஆகி ஒரு குமாரனை பெறுவார்கள் சொன்ன உடனே ஆபிரகாமு சொல்றது யாரு? தேவனாச்சே. அப்ப கண்டிப்பா உண்மையாதான் இருக்கும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது உள்ள இருந்து ஒரு சத்தம் வருது. அந்த சத்தம் ஆபிரகாம் காதுல கேட்டுச்சா இல்லையான்னு தெரியல, அந்த தூதனானவருடைய காதுகள்ல கேட்டு விட்டது. என்ன கேட்டுச்சு?
நகைத்தாங்கல்ல, அது நகைத்தார்கள், சிரித்தார்கள்னு போடவில்லை இல்ல, சிரித்தால் அப்படி போடாம நகைத்தால் லைட்டா ஒரு ஒரு அப்படின்ட்டாங்க. ம் சொல்லுவாங்க சில சகோதரிகள் அப்படி பண்ணுவாங்க, பாத்திருக்கீங்களா? ம் அந்த ஹூ தான் அது அப்படியே தேவனுடைய காதுகள்ல போய் அப்படியே விழுந்தது. அதுவே ஈசாக்கின் பெயராக மாறினதாம். அல்லேலூயா. ஈசாக்குனா இவன் பிறப்பான்ற செய்தி வந்தப்போ இவனுடைய தாய் என்ன பண்ணாங்க? நகைத்தாள். நகைத்தாள் அப்படின்றதுதான் ஈசாக்கு அப்படின்னு அர்த்தமா, நகைத்தாள். இதை பார்த்தோன்னே நம்மளுக்கு என்ன, இதுல நம்மளுக்கு என்ன செய்தி இருக்கு? நான் சொல்றேன், நீங்க எந்த நிலைமையில இருந்தாலும் உங்களை வர்த்திக்க பண்ண அவரால முடியும். ஈசாக்குன்னு ஒருத்தர் இந்த பூமியில வரவே முடியாது, ஆபிரகாமுக்கு சந்ததியே உண்டாகாது அப்படின்னு சொன்ன இடத்துல தான் இந்த ஈசாக்கு பிறந்தார். ஆமென். இந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்க முதல் நம்ம செய்ய போகிற முதல் நம்மளுக்கு ஆண்டவர் சொல்ற காரியம் என்ன தெரியுமா? நீ அதுக்கு தகுதியே இல்லாம இருந்தாலும் நீ வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்க போகிறாய். அல்லேலூயா. வாக்குத்தத்தத்தை கேட்கும் போது எனக்கா, என் வாழ்க்கையிலையா, எனக்கு இருக்கிறதெல்லாம் நஷ்டம்தான். நான் ஒரு தொழில் செய்தா அது என்னதான்? நஷ்டம்தான். நான் ஒரு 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 கடை திறந்தா அது நஷ்டம்தான். நான் ஒரு ஒரு படிப்பை எடுத்தேன்னா அது நஷ்டம்தான். நான் எதை செஞ்சாலும் அது எனக்கு என்னதான்? நஷ்டம்தான். என் வாழ்க்கையில இனி ஆண்டவர் என்ன பண்ண முடியாது? எல்லாம் நகைக்கலாமா? நம்ம எல்லாரும் ஒருமனப்பட்டு எல்லாம் ஒரு ஒருமனப்பட்டு ஜெபிக்கிற மாதிரி, ஒருமனப்பட்டு துதிக்கிற மாதிரி நம்மளை பார்த்து நம்மளே நகைக்கலாமா? உன் மனைவி ஒரு குமாரனை பெற போறான்னு சொன்ன உடனே இது எப்படி நடக்கும்? இதெல்லாம் நடக்கவே நடக்காது. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து உங்களை வர்த்திக்க பண்ண போகிறார்னு சொன்ன உடனே, எப்பா நான் பண்ணாத பிசினஸ் இல்ல, நான் எடுக்காத முயற்சி இல்ல, நான் ஒரு அடி எடுத்து வச்சா நாற்பது அடி கீழே வந்து முப்பத்தி ஒன்பதாவது அடி எடுத்து எடுத்து வச்சு இன்னொரு நாற்பது அடி தான் என்ன பண்ணுவேன் கீழே போயிருக்கேனே தவிர இது நகைக்கிறதுக்கு ஏதுவானது. கவலைப்படாதீங்க. இப்படிப்பட்ட ஒரு வாக்குத்தத்தத்தை சுதந்திரித்தது வேற யாரும் இல்ல, ஈசாக்கு தான். அல்லேலூயா. யாரு? நகைத்தாள் அவர்தான். இதெல்லாம் நடக்காதுங்க, இது எப்படிங்க நடக்கும்னு சொல்லி நகைத்தால் என்ன சொல் என்று பேர் பெற்றவருக்குத்தான் இந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் கட்டளையிட்டார். அல்லேலூயா. அடுத்த ஒரு காரியத்தை பாருங்களேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தின் ஏழு எட்டு ஒன்பது வசனங்களை வாசிங்களேன்.
அப்பொழுது ஈசாக்கு தன் தகப்பனாகிய ஆபிரகாமை
உம் ஈசாக்கு தன் தகப்பனாகிய ஆபிரகாமை நோக்கி, என் தகப்பனே என்றான்.
என் தகப்பனே என்றான். அதற்கு அவன், என் மகனே, இதோ இருக்கிறேன் என்றான்.
ஹம் இதோ இருக்கிறேன் என்றான்.
அப்பொழுது அவன், இதோ மேற்கும் கட்டையும் இருக்கிறது.
உம் என் நெருப்பு இருக்குப்பா, நீங்க பலி கொடுக்கறதுக்கு தான் என்ன கொண்டு போறீங்க, நெருப்பு இருக்கு, கட்டை இருக்கு.
தகன பலிக்கு ஆட்டுக்குட்டி எங்கே என்றான்.
தகன பலிக்கு ஆட்டுக்குட்டி எங்க? சரியான கேள்விதானே இது. கொடுக்க போறது பலி இல்ல, ஆஹ் ஆட்டுக்குட்டி எங்க என்றான்.
அதற்கு அதற்கு ஆபிரகாம், என் மகனே, தேவன் நமக்கு தகன பலியான ஆட்டுக்குட்டியை பார்த்துக் கொள்வார் என்றார்.
ஆஹ் என்னால் பாருங்க, ஆபிரகாமுக்கு தெரியும் தானே, மகனே நீதான்ப்பா அந்த ஆட்டுக்குட்டி, நீதான்ப்பா அந்த தகன பலி அப்படின்னு சொல்லி சொல்லாம தேவன் பார்த்து கொள்ளுவார். அப்பதான் மக அவர் நல்ல நல்ல மகன், தேவன் பார்த்து கொள்வாரா? விசுவாசத்துல பிள்ளைங்களை வளர்க்கிற ஒரு தகப்பனை பாத்தீங்களா? எதுவா இருந்தாலும் ஆண்டவர் பார்த்து கொள்வார். ஆமென். நான் உங்களுக்கு சொல்றேன், பிள்ளைங்க ஏதாவது விரும்புனா உடனே இதான் வருகிறேன் அப்படின்னு போய் உடனே வாங்கி கொடுக்காதீங்க. வாங்கி கொடுக்கவே கொடுக்காதீங்கன்னு சொல்ல, பிள்ளைங்களோட எப்படி நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம பட்ட கஷ்டம் என்னன்னு தெரியணும். அல்லேலூயா. நம்முடைய என் பிள்ளையே கேட்டுருச்சு, என் பிள்ளை எது கேட்டாலும் தருவேன்னு சொல்லி நிறைய பேர் பிள்ளைகளை கெடுத்து வச்சிருக்கிறான். அந்த பிள்ளைக்கு எதா இருந்தாலும் தருவாங்க. அதுக்கு ஒரே ஒரு பிளான் தான், விழுந்து படுத்து அழுவணும். ஆஹ் நம்ம தகப்பன்ட்டே தாய்கிட்டே எதாவது கேட்கணும். அவங்க இல்லைன்ட்டாங்கன்னா என்ன பண்ணணும்? ஒரு ரெண்டு ரோல் பண்ணணும், ஈன்னு கத்தணும். அவங்களால அதை தாங்க முடியாது. உடனே என்ன பண்ணுவாங்க? வாங்கி கொடுத்துருவாங்க. கர்த்தர் பார்த்து கொள்வார்னு சொல்லுங்க. அல்லேலூயா. நீ கர்த்தர்ட்ட போய் கேளுன்னு சொல்லியிருக்கீங்களா யாராவது? உங்க பிள்ளை வந்து ஏதாவது கேட்டவனே எனக்கு இது வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்டவனே நீ போய் கர்த்தர்ட்ட கேளு அப்படி யாராவது சொல்லிருக்கீங்களா? ஒரு ரெண்டு பேர் மூணு பேர். ஆஹ் பரவாயில்ல, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சபையில இருக்க எல்லாரும் அதை செய்யணும். என் புள்ள ஆசைப்படுற எல்லாத்தையும் நான் கொடுக்கணும் அப்படின்னு நினைங்களேன், கொஞ்ச நாள்ல உங்க பிள்ளை நீங்க அதை ஆசைப்படக்கூடாதுன்னு நினைக்கிறதெல்லாம் ஆசைப்படும். அப்ப என்ன பண்ணுவீங்க? இல்ல, இது இது சபைக்கு ஒரு எச்சரிப்பின் சத்தம். இங்க ஆபிரகாம் ஈசாக்கு கிட்ட அதெல்லாம் ஆண்டவர் பார்த்து பாருப்பான்னு சொல்றாரு. ஆஹ் அது படிங்களேன், அடுத்த வசனம் படிங்களேன்.
அப்புறம் இருவரும் கூடி போய் தேவன் அவனுக்கு சொல்லியிருந்த இடத்துக்கு வந்தார்கள்.
ஆஹ் தேவன் ஆபிரகாமுக்கு சொல்லி இருந்த அது ரொம்ப முக்கியம். ஆண்டவர் அவருக்கு குறித்த அந்த இடத்துக்கு வந்தார்கள்.
அங்கே ஆபிரகாம் ஒரு பலிபீடத்தை உண்டாக்கி கட்டைகளை அடுக்கி தன் குமாரனாகிய ஈசாக்கை கட்டி
உண்டாக்கி கட்டைகளை அடுக்கி ஈசாக்கை என்ன பண்ணாரு? கட்டி
அந்த பலிபீடத்தில் அடுக்கிய கட்டைகளின் மேல் அவனை கிடத்தினான்.
கிடத்தினான். பலிபீடத்தில் அடுக்கின கட்டைகளின் மேல் அவனை கிடத்தினான். இதுதான் ஈசாக்கினுடைய அடுத்த ஒரு அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கிறவருடைய அடுத்த ஒரு வாழ்க்கை. அல்லேலூயா. இன்னைக்கு பாருங்களேன், நம்முடைய ஆண்டவருடைய வசனம், நீ இதை செய், இதை செய்யாத, இப்படி செய், இப்படி செய்யாதன்னு சொல்லும் போது நம்மளை என்னமோ சித்திரவதை பண்ற மாதிரி இருக்கும்.
தகப்பனுடைய வார்த்தை தகப்பன் தகப்பன்மார்கள் நமக்கு செய்கிறது நம்முடைய வாழ்க்கையவே கெடுக்கிற மாதிரி, அழிக்கிற மாதிரி இருக்கும். ஆவிக்குரிய தகப்பன்மார்களா இருக்கட்டும், தேவனுடைய வார்த்தையா இருக்கட்டும், நம்முடைய வாழ்க்கையில வந்து நம்முடைய வாழ்க்கையில சில காரியங்களை செய்யும்படி நம்மளை நிர்பந்திக்கும் போது அது நம்மளுக்கு அப்படியே மரண வேதனை மாதிரி இருக்கும். ஈசாக்கு என்ன பண்ணாரு? வேத அறிஞர்கள் சொல்றாங்க, கால சாராய் மரி மரித்த காலத்தையும் இந்த காலத்தையும் ஒரு குறிப்பிட்டு சொல்றாங்க. அவருக்கு இருபத்தி ஏழு வயது இருந்திருக்கலாம்னு சிலர் சொல்றாங்க. இன்னும் சிலர் முப்பத்தி ஏழு வயது இருந்திருக்கலான்றாங்க. அதை குறித்து எனக்கு சரியா தெரியல. இவருக்கு எத்தனை வயதுன்னு தெரியாது, ஆனா எட்டி உதைக்கிற வயதுதான். அல்லேலூயா. ஆபிரகாமுக்கு ஒரு உதவிட்டா கீழே போய் விழுற வயதுதான் இல்ல. ஆனாலும் ஈசாக்கு ஆடு எங்கப்பான்னு கேட்டுட்டு ஆண்டவர் பார்த்துப்பாருன்னு சொல்லிட்டு லாஸ்ட்ல ஏன் கைய கட்டுறீங்களேப்பா. சிம்சோன் என்ன பண்ணாரு? சிம்சோனை கட்டுனவனே நெருப்புப்பட்ட நூல் போல அதை பிச்சிட்டு அப்படியே உதறிட்டு எழும்புன போல எழும்பாம அமைதியா கிடத்தினாராம். அதுல என்ன பண்ணாராம் தகப்பன்? இதை ஆராயாம படிக்கும் போது நான் கூட சின்ன பிள்ளைய கொண்டு போயிட்டு இப்படி பண்ணிட்டாரேன்னு தான் நினைச்சேன். ஆனா அவரு ஒரு வாலிபன். யாரு? ஈசாக்கு ஒரு வாலிபன். தாத்தா உங்க வயசுன்னா நீங்க எல்லாம் ஆண்டு அனுபவிச்சு முடிச்சாச்சு, நான் இனிமேதான் வாழணும், நீங்க படுங்க, நான் உங்களை வேணா தகன சர்வாங்க தகன பலியா உங்களை ஒரு தீ கொளுத்தி விடுறேன்னு சொல்லாம அவர் அமைதியா படுத்திருந்தாராம். நான் ஒண்ணு சொல்லட்டுமா? சம்ப இப்படி ஈசாக்கு இடத்துல இருந்து கொஞ்சம் பாருங்களேன். அதை ஈசாக்கு இடத்துல இருந்து பாருங்க, விறகெல்லாம் அடுக்கி அந்த பக்கம் கொஞ்சம் மண்ணெண்ணெயை வச்சுக்கிட்டு கொஞ்சம் தீவெட்டியை வச்சுக்கிட்டு ஆஹ் அது மேல கையை கட்டி கொண்டு போய் படுக்க அந்த காட்சியெல்லாம் அப்படியே கொஞ்சம் பாருங்களேன். ஐயோ ஐயோ எப்படி சுடு போதோ, எப்படி எரிய போதோ, ஆஹ் ஒரு அற கழுத்தை ஒரு அறுக்கும் போது எப்படி வலிக்க போதோ தெரியலையே, அப்படி எவ்வளவு மோசமான காட்சி. நான் சொல்றேன், எது நடந்தாலும் கர்த்தர் என்னை கைவிட மாட்டார். அல்லேலூயா. அவருடைய வாக்குத்தத்தம் என் வாழ்க்கையில நிறைவேறும். நான் எங்கேயோ ஆரம்பிச்சு எங்கேயோ போற மாதிரி தெரியல, நீங்க கொஞ்சம் கவனிங்க. இந்த ஈசாக்குன்ற பெயரின் அர்த்தமே நகைத்தாள். என்னது? நகைத்தாள். இதெல்லாம் நடக்குமாங்க? இதெல்லாம் அப்படி நடக்குமா? நான் விதை விதைப்பனா அது நூறு மடங்கு ஆண்டவர் விளைய செய்வாரா? இதெல்லாம் எங்க நடக்குது? வர வர விருத்தி அடைவனா? என்ன ஆண்டவர் மகா பெரியவனா மாற்றுவாரா? இதெல்லாம் எங்க நடக்கிறது? என்னை எங்க ஆண்டவர் வர்த்திக்க பண்ண போகிறாரு? நான் திரும்பவும் குறுகிதான் போக போகிறேன். எங்க என்ன ஆண்டவர் மகிமைப்படுத்த போகிறாரு? நான் திரும்பவும் சிறுமைதான் பட போகிறேன்னு நீங்க நினைச்சீங்கன்னா நான் சொல்றேன், ஈசாக்குக்கு நகைத்தால் என்ற பேரை உடையவருக்குத்தான் ஆண்டவர் அதை செய்தார். அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, அந்த தகுதியே இல்லாதவன், இது நடக்கவே நடக்காதுன்ற போல இருந்த அந்த ஈசாக்கு எப்படி தெரியுமா?
இப்படி ஒரு போராட்டம் வரும்போது, இப்படி ஒரு மரண போராட்டம் வரும்போது தன்னை ஒப்பு கொடுத்தார். அல்லேலூயா. தன்னை அப்படியே அர்ப்பணித்தார். ஒரு எந்த தேவ பிள்ளைக்கும் ஒரு காரியம் தெரிந்திருக்க வேண்டும். நீங்கள் உங்களை அறிந்திருக்கிறத காட்டிலும் ஆண்டவர் அதிகமாய் அறிந்திருக்கிறார். இது யாரெல்லாம் நம்புறீங்க? நம்புறவங்க மட்டும் அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. உங்க உங்களுக்கு எத்தனை கண்ணு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் இல்ல? எத்தனை பல்லு இருக்குன்னு யாருக்காவது தெரியுமா? உங்களுக்கு தெரியாதா? ஒரு முப்பத்தி ரெண்டு இருக்கும். ரெண்டு விழுந்துச்சுன்னா கூட ஒரு முப்பதாவது மிஞ்சி இருக்குமா இருக்காதா? ஆனா எத்தனை தலையில எத்தனை முடி இருக்குன்னு நம்மளுக்கு என்ன பண்ணாது? ஆனா அவருக்கு தெரியும். ஆமே. நமக்கு எதிரா என்ன காரியம் செய்யப்பட்டாலும், விறகுகள் அடுக்கப்பட்டாலும், நம்முடைய கைகள் கட்டப்பட்டாலும், அதிலேயே கொண்டு போய் கிடத்தப்பட்டாலும் ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது என்ற விசுவாசத்துல நீங்க நில்லுங்க. அல்லேலூயா. கர்த்தருடைய வாக்குத்தத்தம் உங்கள் மேலே பலிக்கும். ஆமென். அடுத்த காரியம், இன்னும் ஒரு வசனத்தை வாசித்து நாம் முடிப்போம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரத்தின் அறுபத்தி ஏழாம் வசனத்தை வாசிப்போம்.
அப்பொழுது ஈசாக்கு ரெபெக்காளை தன் சாராளுடைய கூடாரத்துக்கு அழைத்துக் கொண்டு போய்
ஆஹ் ரெபெக்காளை சாராளுடைய கூடாரத்துக்கு அழைத்து கொண்டு போய்
அவளை தனக்கு மனைவியாக்கிக் கொண்டு
அவளை தனக்கு மனைவியாக்கி கொண்டு.
அவளை நேசித்தான்.
அல்லேலூயா. இந்த ஈசாக்கை பாருங்களேன், பேரே என்னதான்? நகைத்தான். இவனால இதெல்லாம் நடக்கவே நடக்காதுங்க, நம்மளை போலதான். என் வாழ்க்கையில எல்லாம் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கவே முடியாதுங்க, என் வாழ்க்கையில எல்லாம் மகிமைன்றதை பார்க்கவே முடியாதுங்கன்னு சொல்லி அப்படி நகைக்கிறது போல இருந்த வாழ்க்கையில தான் ஆண்டவர் அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றினார். ஏன்னா அவன் ஆண்டவருடைய திட்டத்துக்கு தன்னை அர்ப்பணிக்கிறவனாய் இருந்தான். முதலாவது அல்லேலூயா. அது மரணமே நேரிடுகிறதா இருந்தாலும் அதற்கு தன்னை அர்ப்பணிக்கிறவனாய் இருந்தான். அது மாத்திரமல்ல, அவர் ஒரு ஈசா ஈசாக்கு ஒரு வாலிபனாய் இருந்து எந்த ஒரு இயற்கையாவே வாலிபர்களுக்கு ஒரு தேடல் வரும். வாலி நம்ம சிறுவர்களாய் இருந்து அந்த பதின் பருவத்தை தொட்டு அந்த பதின் பருவத்தை கடக்கும் போது என்ன வரும்? ஒரு இயற்கையா இன்னைக்கு உலகத்துல அதுவும் அந்த தேடலை அதிகரிக்கிறதுக்கு சினிமாவிலையும் மற்ற உலக பிரகாரமான காரியங்களையும் அநேக விஷயங்களை தூவி விட்டு விட்டான். காதல் அப்படின்ற ஒரு தனக்கு தானே துணை தேடுறதுக்கு பேர் தான் என்னது? காதல். எனக்கு கடவுள்லாம் இல்லைங்க, எனக்கு தாய் தகப்பன் மாதிரி நான் ஒரு அனாதைன்ற மாதிரி தனக்கு தானே துணை தேடுகிற ஒரு அணு. நான் சின்ன பையனா இருக்கும் போதெல்லாம் சினிமாவை திறந்தாலே அதுதான் சினிமா பேரு, சினிமா பாட்டு, சினிமா ஃபுல்லா காதல், காதல் தான் அது நிம்மதி.
உ- உயிரே அதுதான், இதயம் போது அப்படியே படம் எழுதுறது ஃபுல்லா அது அப்படியே ஜனங்களுடைய இருதயத்துல அந்த எண்ணங்களை விதைச்சு விதைச்சு கர்த்தருக்கு காத்திருக்க விடாம, தேவனுடைய திட்டத்துக்கு காத்திருக்க விடாம, அவருடைய சித்தத்துக்கு தங்களை அர்ப்பணிக்க விடாம ஜனங்களுடைய மனதுல விஷத்தை தூவுகிற ஒரு ஒரு காரியம்தான். ஆனா ஈசாக்கு என்ன பண்ணாரு? ஈசாக்கு வாலிபனா இருந்தாலும் தன் தகப்பனோ தன்னுடைய தகப்பனை சேர்ந்தவர்களோ தேவன் ஒரே வார்த்தையில சொல்லுனா தேவன் தம்முடைய சித்தத்தின்படி தமக்கு ஒரு ஏற்ற துணைய தரும்படிக்கு அவர் காத்திருந்தார். அல்லேலூயா. அப்படி காத்திருந்துதான் அவர் அந்த யார ரெபேக்காளை அடைந்தார். இது அவருக்கு அது ரெபேக்காள். நமக்கு நம்முடைய வாழ்க்கையில எது கிடைச்சாலும் தேவ சித்தத்தின்படி கிடைக்க வேண்டும். ஆண்டவர் நான் உன்னை பெருக செய்வேன்னு சொல்லிட்டாரு, உன்னை வர்த்திக்க செய்வேன்னு சொல்லிட்டாரு. அந்த பிசினஸ்ல கொண்டு போய் காசை போடு, இதுல ஒரு லட்சம் போட்டா பத்து லட்சம் தரானான்னு போய் போடுன்னு போடுறவங்க எல்லாம் ஆண்டவர் பிள்ளைகள் கிடையவே கிடையாது. அல்லேலூயா. நான் என்ன ஈசாக்கு ஆண்டவர் தன்னை பெருக பண்ணும்படிக்கு வேற எந்த பைனான்ஸ் கம்பெனியும் நடத்த போகவில்லை. வேற எது இதுல போட்டு அதுல எடுக்கிறேன்னு சொல்லி என்ன பண்ணல, விதைக்கிறது அவங்க வேலையா, அந்த விதையத்தான் விதைச்சார். அல்லேலூயா. நீங்க செய்யற அந்த வேலையை வச்சு உங்களை வர்த்திக்க பண்ண ஆண்டவர் போதுமானவராய் இருக்கிறார். அவர் சித்தம் இல்லாத ஒன்றும் எனக்கு வேண்டாம், அவர் சித்தத்துக்காக நான் காத்திருப்பேன்னு சொல்லி காத்திருந்ததுதான் ஈசாக்கினுடைய ஜெயம். ஆமென். நம்ம எல்லாரும் அப்படி கண்களை மூடி அப்படி எழுந்து நிற்கலாமா? இந்த இந்த மாத வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்கும்படிக்கு ஆண்டவர் சொன்ன வார்த்தையை கொஞ்சம் கவனிங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஈசாக்கு விதை விதைத்தான், ஆண்டவர் அதை நூறு மடங்கு விளைய செய்தாரே. வர வர அவன் பெருகினானே, கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தாரே. அந்த ஆசீர்வாதத்தை நாமும் சுதந்திரிக்க போகிறோம். ஹல்லேலூயா, ஹாலே. எல்லாரும் ஆண்டவர் சமூகத்தை நோக்கி பார்க்க போகிறோம். ஒருவேளை ஈசாக்கு அப்படின்னு அந்த பேர் போலவே நீங்களும் ஒரு நகைக்கிறதுக்கு ஏதுவா, இவன் வருவான், இவன் எழும்புவான், இவன் இவன் வருந்திக்க பண்ணப்படுவான், இவன் மகிமைப்படுத்தப்படுவான் என்ற வார்த்தை நமக்காக சொல்லப்பட்டால் நம்மை குறித்து மற்றவர்கள் நகைக்கிற போலத்தான் நம்முடைய வாழ்க்கை இருந்தாலும் நம்மளை தான் ஆண்டவர் வர்த்திக்க பண்ண போகிறார். நம்மை தான் ஆண்டவர் மகிமைப்படுத்த போகிறார். அவருடைய அவருடைய திட்டத்துக்கு நாம் நம்மை அர்ப்பணிக்க போகிறோம்.
நம்முடைய தகப்பன்மார்கள் நம்மளை நடத்துகிற பாதையில அவர்களுக்கு அர்ப்பணிக்க போகிறோம். இன்றைய பிள்ளைகளை வார் தகப்பன்மார்களுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிங்கன்னு சொல்றது எவ்வளவு பெ- பாடா இருக்கு தெரியுமா? எனக்கு எனக்கு தீர்க்க தரிசனம் சொல்ல முடியும், எனக்கு வானத்துல இருந்து அக்கினி இறக்க முடியும், எனக்கு எல்லாம் பண்ண முடியும். ஆனா தகப்பன் பேச்சை என்னால கேட்க முடியாது, தாய் பேச்சை என்னால கேட்க முடியாது, உன்னால ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க முடியாது. ஹல்லேலூயா. ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்கும்படி நாம் எல்லாரும் ஆண்டவருக்கு முன்பாக நம்மை தாழ்த்துவோமாக. ஆண்டவருடைய வசனங்களுக்கு நாம் கீழ்ப்படிவோமாக. நம்ம கைகள் கட்டப்படுகிற சூழ்நிலை வந்தாலும், நம்ம விறகுகள் கிடத்தப்படுகிற சூழ்நிலைகள் வந்தாலும் ஒன்றும் நம்மை சேதப்படுத்தாது என்பதை நாம் உணர்ந்து கர்த்தரை பின்பற்றுவோமாக. எல்லாவற்றுக்கும் மேலாக, இவைகள் எல்லாவற்றுக்கும் மேலாக நமக்கு எது கிடைத்தாலும் கர்த்தருடைய சித்தத்தின்படி கிடைக்கும்படி காத்திருப்போமாக. அவருக்கு சித்தமில்லாத ஒன்றும் எனக்கு வேண்டாம் என்று சொல்லுவோமாக. ஹல்லேலூயா. நான் உனக்கு